அந்த கோள்கள் படி சந்திக்கணும் அப்படிங்கிறது தான். ஸ்பெசிஃபிக்கா என்னை பொறுத்தளவுக்கு இந்த வருடம் நாள் அந்த மாதிரி நான் பார்க்கறது இல்லை. அந்த கோள்கள்ல அந்த சுழற்சியில ஒரு நல்ல செயலை உருவாக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்படிதான் நீங்களும் உருவாகணும்னு நினைக்கிறோம். இங்க பெரிய குழப்பமும் கஷ்டமும் என்ன இருக்குன்னா, ஒரு யோகி உருவாக்கி கொடுக்கறது அப்படியே மக்கள்கிட்ட போய் கிடைக்குதான்னா 100% இல்லை. அது மருகி மருகி அது மீண்டும் மீண்டும் மக்களை எப்படி சொல்லுதுன்னா, அது ஏதோ ஒரு விதத்துல ஒரு மூட நம்பிக்கையும் நம்மள ஒரு சந்தோஷத்துலதான் ஆழ்த்த பாக்குது. இந்த ஜனவரி 1 கூட 90 விழுக்காடு இருக்கிற மக்களை சந்தோஷத்துல ஆழ்த்துறதுக்கும் ஏதோ ஒரு அவங்கள அறியாமையே தன்னை ஒரு பாசிட்டிவ் தன்மைக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையை தான் ஏற்படுத்துதே ஒழிஞ்ச, அது ஒரு இயல்பாக ஒரு எல்லா நாளையும் நம்ம ஒரே மாதிரி நாளாக கருதுவதற்கும் எல்லா நாளையும் ஒரே தன்மைக்குள்ள எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பை இந்த மனித குலம் மேற்கொள்ளணும், மேம்பாட்டுல இருக்கணுங்கிறதான் உண்மையான செயல். இப்ப இந்த வடலூர்ல இவ்வளவு பெரிய செயல், அந்த வடிவம் எல்லாம் இருந்தா கூட அவர் வகுத்து கொடுத்த மாதிரி இருக்கா அப்படின்னா, அது நீங்க முழுமையா ஒரு நாள் அனுபவம் பெறும்போது அது உங்களுக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுதான், அது போராடி தான் நம்ம சரி செய்யணும்னு சொல்றேன். மனம்தான் அது. மனம் வந்து இங்க ஒரு இடத்துக்குள்ள ஏன் தேர்ந்தெடுத்து வர்றோம் அப்படின்னா, அந்த மனம் தியானத்துக்குள்ள லயப்பட்டு நம்மளை அறியாம அது உள்ள கூட்டிட்டு போயிருது ஆழ்நிலையில. இப்ப உங்க வீட்டுல உட்காந்து நீங்க தவம் பண்ணும் போதும் 25 நிமிஷம் ஆழ்நிலைக்கு போயிருவீங்க. கடினமா இருந்தா கூட 10 நிமிஷம் உள்ள போயிருவீங்க. ஆனா வெளியில வரும்போது நம்ம சாப்பாடோடயோ மனைவியாலேயோ குழந்தையாலேயோ உறவுகளாலேயோ அந்த சந்தோஷத்தை கொடுக்க முடியாது. திருப்பியும் நம்ம வேலை பரபரப்பா இருந்தாலும் பணம் சம்பாதிச்சாலும் அந்த 25 நிமிஷம் தியானம் எப்ப பண்ணுவோம்னு தான் தேடும். ஏன்னா அந்த அந்த ஆழ்நிலைக்குள்ள ஏதோ ஒரு சுகம் இருக்கிறத உங்களால உணர முடியும். தோட்டத்துல வேலை செய்யறவனா இருந்தாலும் வீட்டுல இருக்கிற எஜமானா இருந்தாலும் ஒரு ஆற்றல் என்பது ரெண்டு பேருக்குமே சமம் தான். யாரிடம் எப்போ போகுதுன்னு தெரியாது. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு செயல். அப்ப இதோடைய நோக்கம் என்னன்னு நிறைய பேருக்கு புரியாது. அவங்களை புரியாத பத்தி பிரச்சனை இல்லை, ஆனா உங்களுக்கு புரியாம இருந்துடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இதுதான் உண்மையான நோக்கத்தை வந்து நான் சொல்றேன். நான் உங்களுடைய செயல்பாடுகள் எப்படின்னா, தயவு செய்து மதத்துக்குள்ள ஜாதிக்குள்ள நீங்க போய் மாட்டிடாதீங்க. அதை விட்டுட்டு வர வேண்டாம். அதுக்குள்ள இருந்து நீங்க மௌனத்தை கடைபிடிச்சிட்டு போயிருங்க. நீங்க புரட்சி ஊருக்குள்ள செய்ய வேண்டாம். நீங்க உங்க பணியை செஞ்சுட்டு போயிருங்க.
அதுதான் இதுக்குள்ள இருக்கிற உண்மை தத்துவமாக இது இருக்கும். அதனால இது கொஞ்சம் பார்த்துக்கங்க. தியானம் என்பது எந்த பாகுபாடும் இல்லாம இது ஒரு ஆற்றல். நீங்க கண்ணை மூடிட்டு உட்காரும் போது உங்களை அறியாம நீங்க உள்ள போறீங்கன்னா அப்ப ஏதோ ஒண்ணு அது வருது தானே, அது ஏதோ ஒண்ணு நிகழ்த்துது தானே. அதே மாதிரி நீங்க 24 மணி நேரம் இருந்தீங்கன்னா நீங்க எப்படி இருப்பீங்க? அப்ப என்ன மாதிரி மாற்றத்துல இருப்பீங்க? இதுதானே கிடைக்கப்பட வேண்டும் என்பது உண்மை தத்துவம். ஒரு அம்மா மாரியம்மன் கோயில்ல சாமி ஆடுறா, 24 மணி நேரமும் அதே பரவசத்துல இருந்தான்னா அவ பேரானந்தத்துக்குரியவள்னு பேரு. அதுதான் பெண்மணியில எத்தனையோ பெண்மணிகள் மாயமெல்லாம் அப்படித்தான் இருந்தாங்க கன்னியாகுமரியில இருக்கும்போது. அந்த ஆனந்த மையன்னு சொல்ற நாட்டுல இருந்தா அந்த அம்மாவும் அப்படித்தான் இருந்தாங்க. அந்த அம்மாவோட வார்த்தையே, நான் எதுவாக இருக்கிறேனோ அதுவாகவே இருக்கிறேன், நான் எந்த பொருளாக பார்க்கிறேனோ அந்த பொருளாகவே மாறுகிறேன். இதுதான் உண்மை தத்துவத்துக்குள்ள இருக்கிற செயல். இப்ப நம்ம 25 நிமிஷம் 1 ஹவர்ல பரவச நிலைய அதே நிலைக்குள் நம் வாழ்க்கையை அப்படியே கடத்தி செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த தியானத்துடைய செயலாக இருக்கிறது, இதோடைய உண்மை தத்துவமாக இருக்கிறது. அதனால தயவு செய்து அது நீங்க அதை பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய நோக்கம் நிறைவேறுமான்னு தெரியாது. ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்களே எவ்வளோ புத்தகங்கள் எழுதி எவ்வளோ கோட்பாடுகளை கொடுத்தா இன்னைக்கு 100% வள்ளலார் வகுத்து கொடுத்த பாதையில் இருக்கிறான்னா தனிப்பட்ட முறையில நான் அறுதிட்டு சொல்வேன், இல்லை என்று சொல்வேன். மற்றவங்களால சொல்ல முடியாது. அந்த பாதையில போறோமா, வெள்ளை வேட்டி கட்டி இருக்கிறது, வெள்ளை சட்டை கட்டி இருக்கிறது, விளக்கு கொளுத்துறது, பாட்டு பாடுறது, அருட்பா படிக்கிறது, அன்னதானம் பண்றது, இது கொள்கை அப்படின்னு நினைச்சிடுறதா? இதை தாண்டி ஒண்ணு இருக்கு, இதை தாண்டி ஒண்ணு இருக்கு. இல்ல வள்ளலாரோட பற்றி உங்களிடம் என்னிடம் கலந்துரையாடுறதா? இது இல்ல, இதை தாண்டி ஒண்ணு இருக்கு. முருகன் அப்படின்னா ஒரு நரம்ப சொல்லியிருக்கிறாங்க. அப்ப முருகனுக்கும் முருகனே உங்களுக்குள்ள ஒரு நரம்பா இருக்கிறாங்க. கணபதி ஒரு நரம்ப சொல்லியிருக்கிறாங்க, நந்தி ஒரு நரம்ப சொல்லியிருக்கிறாங்க. நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, திருவண்ண பல நாளா படமெல்லாம் எடுத்தாங்கல்ல, அவர் பேர் என்ன அந்த இதுல சிதம்பரத்துல நந்தனார். அது இதயத்துல ஒரு மையமாக இருக்கிற நரம்பு. நந்தனார் என்பது இதயத்துக்குள்ள இருக்கிற ஒரு மையமான நரம்பு. நந்தனார் என்பது அந்த இதய நரம்பு பலமாக வழியிட்டா மூக்கு என்பது உள்ளே நந்தியாக இருக்கிற நந்தி வெளியிட்டால் நெற்றிக்கண்ணை பார்க்கலாம், பின்னாடி பெடரியை பார்க்கலாம், நடராஜன் தரிசனம் கிடைக்கும். ஆனா உங்ககிட்ட எப்படி வச்சுட்டான், நந்தின்னு ஒரு நந்தனார்னு ஒரு கதாபாத்திரத்தை முன்னிறுத்தி நந்தனாரை வேற வடிவத்துக்குள்ள இதயத்துக்குள்ள எவன் போய் நரம்ப பார்ப்பான்? நந்தனாரை வெளியில பார்த்தா இதயத்துக்குள்ள இருக்கிற நந்தனாரை எப்ப பாக்குறது, எப்ப கண்டுபிடிக்கிறது?
எப்ப கண்டுபிடிப்போம்? யாரு சொல்லுவா? இதுதானே ரகசியம். அப்ப நந்தி வெளியிடுதுன்னா இந்த இடத்துக்குள்ள இருக்கிற உள்ள இருக்கிற நரம்பு வெளியிட்டாதான் நெற்றிக்கண்ணையோ பெடரிக்குள்ளேயோ அந்த செயலை பார்த்து இந்த உச்சி தலைங்கிற சொல்லக்கூடிய அந்த நடராஜருடைய தரிசனத்தை ஒருத்தன் காண முடியும். இதுதானே மக்களுக்கு வேணும். அவர் மாடு மேய்ச்சாரு, பயிர் நட்டாரு, இதெல்லாம் எனக்கு அடுத்தது இருக்கட்டும். உனக்குள்ள இருக்கிற நரம்புகளை நீ கண்டுபிடிப்பா, அந்த சுவாசத்தை கவனி, நீ உள்ள போ, உனக்குள்ள எல்லாம் இருக்கு, அதை கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிச்சு நீ இறைநிலையை அடையுங்கிறத தத்துவார்த்தமா மக்கள்கிட்ட எப்படி சொல்லணும்? காலில் விழுந்து கூட அவங்க காதுல ஊதி ஊதி கடத்தணும். இதுதானே வேணாம். 90 குங்குமத்தையும் கொடுத்துக்கிட்டே இருந்தா நீங்க எப்பதான் மாறுவீங்க? தியானம் பண்ணி நம்மளாலே மாற முடியலையே. ஒரு மணி நேரம் நல்லா இருக்கிறோம், ரெண்டாவது நிமிஷம் யாரோ ஒருத்தர் வந்து நம்மளோட மனநிலையை மாத்தி விட்டு போயிடுறாங்களே.